வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம ஜூன் அஞ்சாம் தேதி தேசிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினத்தை நம்ம நாடே அனுசரிச்சிருக்கு. இந்த தேசிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினம் எதற்காக கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பூமி பூமியில நிலம், காற்று, ஆகாயம், நீர், நெருப்பு, சூரியன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாதிப்பின் விளைவு இயற்கையில் சமநிலையை இழந்து இயற்கை வந்து தடமாறி தடுமாறிக்கிட்டு இருக்குது. எப்பொழுதுமே இது போன்ற ஒரு தேசிய அளவுல நம்ம ஒரு விழிப்புணர்வு உணர்வுகளை மக்களுக்கு ஊட்ட போறோம்னா அரசு வந்து அதுக்கு ஒரு தீம்னு சொல்லுவாங்க, ஒரு கருப்பொருளை வெளியிடுவாங்க. அது என்னன்னு கேட்டா, நம்ம இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினத்துல நில உயிர் தன்மையை பேணி நில வறட்சியை தடுப்போம் அப்படிங்கிற ஒரு தீமை வெளியிட்டாங்க. நம்ம இதை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் முயற்சி எடுக்கணும் இந்த இயற்கையை காப்பாத்துறதுக்காக. அப்ப நில உயிர் தன்மையை பேணி, நிலத்திற்கு எதுங்க உயிர்? நிலத்திற்கு நீர் தாங்க உயிர். நிலத்துல ஈரப்பசம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப அது இருக்கணும் அப்படின்னா நம்ம சுற்றுச்சூழல் சம்பந்தமா என்ன விழிப்புணர்வு நமக்கு வேணும்? பாலித்தீன் பைகள் போன்றவற்றை நம்ம பயன்பாட்டை குறைக்கணும். அப்ப அந்த பாலித்தீன் பயன்பாட்டை குறைச்சோம்னா என்ன ஆகும்? மண்ணுக்குள்ள போய் அந்த பாலித்தீன் பை மக்காம இருக்குது. அப்ப மழை நீரை வந்து பூமிக்குள்ள போக விடாம வறட்சி அடைய செய்யுது. அதனாலதான் அந்த நில உயிர் தன்மையை பேணி. அதே மாதிரி ஆத்துல மணல் மணலை அள்ளக்கூடாது. அதை அள்ளுறதாலையும் இந்த தன்மையை வந்து இழக்குது, உயிர் தன்மையை நிலம் வந்து. இது மாதிரி விஷயங்கள்ல நம்ம கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொண்டு வந்து இந்த நில உயிர் தன்மையை பேணி பாதுகாக்கணும். இன்னும் ஒண்ணு, நில வறட்சியை தடுப்போம். நில வறட்சிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பாலைவனத்தை போய் பாருங்க, அப்போதான் நமக்கு தெரியும் நில வறட்சி. அதே இது இன்னைக்கு விவசாய நிலங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா பாலம் பாலமா வெடிச்சு போய் கிடக்கு. காரணம், போதுமான நீர் இல்லை விவசாயத்துக்கு. அப்ப அந்த இடத்த பசுமையாக்கணும் அப்படின்னா முறையா நம்ம நீரை சேமிக்கணும், மழை நீரை சேமிக்கணும், நிலத்தடி நீரை சேமிக்கணும். எப்பவாவது மழை வருது பாத்தீங்களா, அப்ப அந்த மழை நீரை நம்ம சேமிச்சு நிலத்துக்கடியில கொண்டு போய் வைக்கலாம். இது மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கவனம் செலுத்தணும். இப்படி செலுத்துறதால நம்ம இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம தாத்தா வந்து எப்படிங்க குளிச்சாரு? பெரிய ஆத்துல உள்ள குதிச்சு நீந்தி அருமையா சந்தோஷமா குளிச்சுட்டு அப்படியே குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை புழிஞ்சிட்டு மேல போட்டு வருவாரு பாருங்க வீட்டுக்கு. அது ஒரு சொர்க்கங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பா எப்படி குளிச்சாரு? நம்ம அப்பா வந்து ஆஹ் கிணத்துக்கு போவாரு, உள்ள அப்படி சொருக்கு அடிச்சு குளிச்சுட்டு வந்தாருங்க. இன்னைக்கு நம்ம எப்படி குளிக்கிறோம்? பாத்ரூம்ல பக்கெட்ல தண்ணி வச்சு குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு நம்ம தலைமுறை எப்படிங்க குளிக்கும்? யோசிச்சு பாருங்களேன். பாட்டில்ல தண்ணி வச்சு ஸ்ப்ரே தாங்க பண்ணணும். அதுக்கடுத்த தலைமுறை அதுவும் இருக்காது, சும்மா மில்லி கணக்குல தண்ணியை வச்சு தொடச்சிக்கிட தான் முடியும். இப்படி போய்கிட்டு இருக்குது. அப்ப இப்படி சூழ்நிலையில நம்ம தண்ணீரை எப்படி மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிறத பத்தி யோசிச்சு அதுக்கான ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டிய தருணம் வந்துருச்சுன்னு அரசு நமக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை தமிழகம் முழுக்க பரவி இருக்குதுங்க. அதே நமக்கு அந்த இறைவன் கொடுத்த பெரும் கொடை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில உலகம் முழுக்க நாலாயிரம் வகையான மரங்கள் இருக்குது. ஆனா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும் ஆயிரத்தி ஐநூறு வகையான மரங்கள் இருக்குதுங்க. நாள் உலகம் முழுக்க நாலாயிரம், நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும் ஆயிரத்தி ஐநூறு வகையான மரங்கள் இருக்கு. அப்ப அந்த இயற்கை நமக்கு கொடையா கொடுத்துருக்குது. இதை பாதுகாக்க வேண்டாமா அந்த மனித இனம்? அதை போய் நம்ம அழிச்சு டெவலப்மெண்ட் கண்ட்ரிங்கிற பேர்ல இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்றோம், மரங்களை வெட்டுறோம். இதனால மிருகங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, இயற்கையே சமநிலையை இழக்குதுங்க. அந்த மலையில மரம் இருந்தாதாங்க நமக்கு மழையே பெய்யும். அதையே நம்ம அழிச்சுக்கிட்டு வரோம். அந்த விஷயத்துல நம்ம அக்கறை எடுத்துக்கிடணும். அதே போன்று யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு சந்தன மரம் தங்கத்துக்கு சமம் ஆகி போச்சு, வைரத்துக்கு சமம். அந்த அளவுக்கு தங்கம் வைரம் கூட கடையில வாங்கிடலாம். ஆனா இந்த மரத்தை நீங்க அரசோட அனுமதி இல்லாம வாங்கவே முடியாது. அதே மாதிரி செம்மரம், இப்படி பல வகையான மரங்கள், தேக்கு, இந்த மரங்கள்லாம் அரசு தன்னோட சட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. மனிதன் அதை ஈஸியா கையாள முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனுஷன் அழிச்சிட்டான் அவ்வளவையும். இன்னைக்கு அது கிடைக்காத பொருள் என்னைக்குமே விலை மதிப்பற்றதா மாறிடும். அதே மாதிரிதான் அதுவும் மாறிக்கிட்டு இருக்கு. தங்கம் வெள்ளினா என்னங்க, அதுவும் பூமிக்குள்ள இருந்து கனிமத்தை தான் வெட்டி எடுக்கிறோம். அதுவும் கிடைக்காத பொருளா மாறிக்கிட்டு இருக்க போய் தான் இன்னைக்கு இவ்வளவு விலை உயர்வு. ஆனா சாதாரண ஒரு விவசாயி விலைய வச்சு கொடுக்குற காய் பத்து ரூபா, அடுத்த வாரம் அது கூட அஞ்சு ரூபா கூடிருச்சுன்னா ஐயோ ஐயோன்னு கத்துறோம். ஆனா இந்த தங்கம் பாருங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபால இருந்தது, இன்னைக்கு பல ஆயிரங்களுக்கு போயிருச்சு. இயற்கை அப்ப எங்க போய்கிட்டு இருக்கு, நம்ம எவ்வளவு நமக்கும் இயற்கைக்கும் தூரம் விலகிக்கிட்டே போகுதுங்கிறத பாருங்க. அதனால நம்ம வந்து இவ்வளவுனா எத்தனையோ பண்டிகைகளை கொண்டாடி இருப்போம். தாத்தா பாட்டி இறந்த விசேஷம், அப்பா அம்மா திருமண நாள், அறுபதாம் கல்யாணம், நம்ம குழந்தைகளோட பிறந்த நாள், நம்மளோட கல்யாண நாள், இப்படி எத்தனையோ விசேஷங்கள் வருது. அதுல நம்ம அந்த விசேஷத்துல ஒரு மரத்தை நட்டி வைப்போங்க. எவ்வளவு மரத்தை வெட்டுறாங்க, ஆயிரம் ஒரு மரத்தை வெட்டுனா பத்து மரம் வைக்கணும். அப்பதான் நம்ம அதை அந்த பத்துல ஒன்னாவது வளரும், அப்பதான் அதை ஈடுகட்ட முடியும். அதே மாதிரி நம்மளும் இந்த விசேஷங்களுக்கு ஒவ்வொரு மரங்களை நட்டி வைக்கணும். இந்த மரங்கள் மூலம் தாங்க ஆக்சிஜனே கிடைக்குது.
சுவாசிக்கிறோம் பாத்தீங்களா? இந்த ஆக்சிஜன் எங்க இருந்து கிடைக்குது? எங்கேயாவது விவசாயி விளைய வைக்கிறாரா? கிடையாது. இயற்கை மரங்கள் மூலமே இந்த ஆக்சிஜன் கிடைக்குது. இது இருந்தாதாங்க இந்த பூமியில நீங்களும் நானும் வாழ முடியும். எத்தனை கோடி பணங்களை சம்பாதிச்சு வச்சாலும் ஆக்சிஜன் இல்லைன்னா எல்லாரும் பிணம்தான். அப்ப இந்த ஆக்சிஜனை நம்ம வருங்கால அடுத்த தலைமுறைக்கு இதே மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு நிறைய மரங்கள் வளர்க்கணுங்க. அந்த மரம் வளர்த்தாதான் நம்ம அடுத்த தலைமுறைய நிம்மதியா ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்க முடியும், ஆரோக்கியமான குடிநீரை கொடுக்க முடியும். இன்னைக்கு தண்ணி எப்படி பாட்டில்ல கிடைக்குதோ அது மாதிரி காற்றும் சிலிண்டர்ல பின்னாடி கட்டிக்கிட்டு போகக்கூடிய காலங்களும் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை வர வாய்ப்பு இருக்கு. அதனால இவ்வளவுனா நடந்ததை விட்டுருங்க. இனிமே இயற்கையை நேசிங்க, இயற்கையை காதலிங்க. முடிஞ்ச வரைக்கும் மரங்களை நட்டு வச்சு நம்ம இந்த சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கணுங்க. கெமிக்கல் போன்றவற்றை தர மண்ணுல விடக்கூடாது. அதே மாதிரி பாலித்தீன் பைகளை பயன்படுத்திட்டு குப்பையை பிரிச்சு கொண்டு போய் நம்ம கொடுக்கணும் அவங்க கிட்ட. அவங்க அதை ஈஸியா கையாள முடியும். அதை ரீசைக்கிள் பண்ணி வேற பொருளா உருவாக்கிடுவாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க தூக்கி போடுற பாலித்தீன் பை ஐநூறு வருஷம் ஆனாலும் மக்காதுன்னு சொல்றாங்கங்க. அப்படிங்கிறப்ப நம்ம எவ்வளவு அக்கறை எடுத்துக்கிடணும். எப்படியோ நம்ம தாத்தா தாத்தா பாட்டி இந்த பூமியை நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஸ்டார்ட்.
இதை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டாமா? நீங்க எத்தனைதான் மாரியம்மன், காளியம்மன், சிவன், விஷ்ணுன்னு போய் நம்ம வணங்கி முறையீடு வச்சாலும் இயற்கை தாங்க தெய்வம். நம்மளை வாழ வைக்கிற நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய தெய்வங்கள்ங்க. நம்ம சுவாசிக்கிற காத்து தெய்வம். அதுக்காக தான் வாயு பகவான்னு சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம கும்பிடுற சூரியன் நெருப்பு அவர் தெய்வமா சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி நிலம், நிலம் பூமாதேவி தெய்வம். அதே மாதிரி நம்ம நீரு, நீரும் தெய்வம் தான். இப்படி ஒவ்வொன்றையும் தெய்வமா உருவாக்கி அப்ப இந்த இயற்கையை தான் நம்ம வணங்கணும். இந்த இயற்கையை பாதுகாப்பாத்தணும். இந்த இயற்கையை சீரழிய விடக்கூடாது. அதனால நம்ம இனிமே இயற்கையை வணங்குவோம், இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை நம்மளும் ஒன்று கூடி ஒரு புதிய பசுமையான பூமியை உருவாக்கி அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கும் நமக்கும் இருக்குது. இதை கண்டிப்பா இப்ப இருந்து நம்ம ஒரு மரத்தை நடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எங்கனாலும் ஒரு மரம் வைப்போம், அதுக்கு தண்ணியை விட்டு வளர்த்தெடுப்போம். வருங்கால தலைமுறைக்கு நிழல் கொடுக்கும், நல்ல பழங்களை கொடுக்கும், நல்ல ஆக்சிஜனை கொடுக்கும். அதுக்கான முயற்சி எடுப்போம். நன்றி, வணக்கம்.